வணக்கம், இது The Open Mic. உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி.
வணக்கம்.
இப்போ சமீபத்துல கேரளால நடந்த ஒரு சம்பவம் நம்ம எல்லாரையும் ரொம்பவே பாதிச்சிருக்கு.
ஆமா, அந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவி ஆஷிர் நந்தாவோட தற்கொலை செய்தி உண்மையிலே ரொம்ப வருத்தமா இருந்துச்சு.
அந்த செய்தியை கேட்டப்போ என்ன சொல்றதுனே தெரியல, ரொம்ப மனசு கனத்து போச்சு. அதனால இன்னைக்கு நம்ம அதை பத்தி கொஞ்சம் பேசலாம்னு நினைச்சோம். நம்ம எண்ணங்களை பகிர்ந்துக்கிறதோட கேரளாலேயோ இல்ல இந்தியால வேற எங்கேயுமோ இந்த மாதிரி சோகங்கள் நடக்காம இருக்க சில விஷயங்களை பேசலாம்.
ஏன்னா ஆஷிர் நந்தாவோட கதை வந்து மனசு ரொம்ப உலுக்குது.
ஆமா, முக்கியமா நம்ம கல்வி முறை மேல ஒரு பெரிய கேள்வி எழுப்புது இல்லையா?
கரெக்ட். அந்த மதிப்பெண்களுக்கு மட்டும் நம்ம கொடுக்கற முக்கியத்துவம்.
அந்த பொண்ணோட குடும்பத்தினர் சொல்றதை கேட்டா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸ்கூல் நிர்வாகம், அதாவது அந்த Saint Dominic's Convent English medium school, அவங்க வந்து மார்க்ஸ் கம்மியானதுக்கும் கிளாஸ் மாத்துனதுக்கும் அந்த பொண்ணை மன ரீதியா ரொம்ப துன்புறுத்துனாங்கன்னு சொல்றாங்க.
இது வந்து இந்த மார்க் மேல நமக்கு இருக்கிற ஒரு ஒரு மோகம் எப்படி இளம் மனச பாதிக்குதுன்னு காட்டுது.
ஒரு குழந்தையோட தகுதிய ஒரு மார்க் ஷீட்ல இருக்கிற நம்பர் வச்சு அளவிடுறது எந்த விதத்துல சரி? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது முற்றிலும் தவறான ஒரு அணுகுமுறை. அந்த காலத்துல, அதாவது நம்ம படிச்ச காலத்துல, பள்ளிக்கூடத்துல அடி உதையெல்லாம் வாங்கியிருக்கோம்.
ஆமா, அது அப்ப கஷ்டமா தெரிஞ்சாலும்
ஆனா அது ஒரு விதத்துல ஒரு மன உறுதியை வளர்த்துச்சுன்னு சொல்லலாம். ஆனா இப்போ
இப்போ இருக்கிற நிலைமை வேற. இப்போ மாணவர்கள் சந்திக்கிற மன அழுத்தம் வந்து அது வேற விதமானது, நுட்பமானது.
ஆமா, இது வந்து ஒரு தொடர்ச்சியான மதிப்பீட்டு அழுத்தம், இவாலுவேட்டிவ் ஸ்ட்ரெஸ்னு சொல்லுவாங்க. இது சும்மா வருத்தப்படுறது இல்ல, இது நரம்பியல் ரீதியாவே பாதிப்பை உண்டாக்கலான்னு சில ஆய்வுகள் சொல்லுது.
அப்போ மாணவர்களுக்கு நாம என்ன சொல்ல விரும்புறோம்? இந்த மாதிரி தோல்விகள், அதாவது மார்க் குறையறது, கிளாஸ் மாறுறது, இது எப்படி பார்க்கணும்?
இத வந்து ஒரு முடிவா பார்க்கவே கூடாது. இதெல்லாம் வந்து வாழ்க்கையோட ஒரு பகுதி, அதாவது கத்துக்கிறதுக்கான படிகள் தான். இது உலகத்தோட முடிவு கிடையாது.
ஆமா, குறைந்த மதிப்பெண்கள் உங்க எதிர்காலத்தையோ இல்ல உங்க மனநிலையோ பாதிக்க விடக்கூடாது.
நிச்சயமா. பெரிய பெரிய ஆட்களை பாருங்க, Sachin Tendulkar, Steve Jobs, Bill Gates, இவங்கெல்லாம் அகடமிக்ஸ்ல பெரிய ஆளா இல்லையே.
ஆமா, படிப்பு ஒரு தடையாவே இல்ல உங்களுக்கு.
அவங்களோட தனி திறமையும் விடாமுயற்சியும் தான் அவங்கள அந்த உயரத்துக்கு கொண்டு போச்சு. சோ மார்க்க தாண்டி யோசிக்கணும்.
அப்ப நம்ம கல்வி முறையில மாற்றம் தேவைன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா தேவை. இப்போ பின்லாந்து மாதிரி நாடுகள்ல பாருங்க, அங்க வந்து மார்க்ஸ்க்கு அவ்வளவு முக்கியத்துவம் இல்ல.
அங்க வந்து பாடத்தை தாண்டி மத்த ஆக்டிவிட்டீஸ், மனநலம், இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, அங்க வந்து ஒரு முழுமையான வளர்ச்சிக்கு தான் முக்கியத்துவம். ஆனா நம்ம சூழல்ல போட்டி இருக்கு, அதையும் மறுக்க முடியாது.
சரிதான். அப்போ ஆரோக்கியமான போட்டி இருக்கணும், ஆனா தோல்வியை ஏத்துக்கிற மனப்பான்மையும் வளரணும்.
கரெக்ட். அதே மாதிரி மாணவர்கள் வந்து டீச்சர்ஸ் கிட்ட தயங்காம பேசணும், சந்தேகங்களை கேட்கணும். சில சமயம் தப்பா புரிஞ்சுக்கிறதால கூட பிரச்சனை வரலாம்.
ஆமா, அந்த கம்யூனிகேஷன் கேப் இல்லாம பாத்துக்கணும். இதுல பெற்றோர்களோட பங்கு என்ன?
பெற்றோர்கள் வந்து வீட்ல ஒரு சப்போர்ட்டிவான சூழலை உருவாக்கணும்.
பசங்க வந்து எதுனாலும் பயப்படாம பேசுற மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுக்கணும்.
படிப்பு பிரச்சனையோ வேற எதுவா இருந்தாலும் சரி.
ஆமா, அதே மாதிரி படிப்பு மட்டும் இல்லாம கொஞ்சம் பொழுதுபோக்கு, விளையாட்டு எதுக்கெல்லாம் நேரம் ஒதுக்கினா மன அழுத்தம் குறையும், தன்னம்பிக்கை அதிகமாகும்.
ஸ்கூல் சைடுல என்ன பண்ணலாம்?
பள்ளிகள்ல வந்து ரொம்ப தெளிவான பாலிசிஸ் இருக்கணும். மன அழுத்தத்துல இருக்கிற மாணவர்களுக்கு கவுன்சிலிங் வசதி கண்டிப்பா இருக்கணும்.
ஒரு முறையான அமைப்பு வேணும்.
ஆமா, எந்த மாணவரையும் மார்க்குக்காகவோ வேற எதுக்காகவோ டார்கெட் பண்ணவோ அவமானப்படுத்தவோ கூடாது.
ஒரு பாதுகாப்பான சூழல் ரொம்ப முக்கியம். சரி, இப்போ ஒருத்தர் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியலனா?
அதுக்கு தான் உதவி எண்கள் இருக்கு. ஸ்னேஹா இந்தியா ஃபவுண்டேஷனோட helpline number zero four four two four six four zero zero five zero.
Okay, zero four four two four six four zero zero five zero.
அப்புறம் நம்ம இந்திய அரசோட இலவச உதவி எண் ஒன் ஜீரோ நைன் எயிட். இது குழந்தைகளுக்கானது. இது மாதிரி ஆன்லைன்லயும் நிறைய ரீசோர்ஸ் இருக்கு, அதை அணுகலாம்.
இந்த நம்பர்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். ரொம்ப முக்கியமான தகவல் இது.
கடைசியா மாணவர்களுக்கு நாம சொல்ல விரும்புறது ஒன்னே ஒண்ணுதான்.
சொல்லுங்க.
தற்கொலைங்கிறது ஒரு தீர்வு கிடையாது. வாழ்க்கைங்கிறது ரொம்ப ரொம்ப மதிப்பு வாய்ந்தது. உங்களுக்கு கஷ்டமா இருந்தா ப்ளீஸ் யார்கிட்டயாவது பேசுங்க.
ஆமா, நண்பர்கள், உறவினர்கள், பெற்றோர், டீச்சர்ஸ், இல்லனா ஒரு ஆலோசகர், யாரோ ஒருத்தங்கிட்ட உங்க மனசுல இருக்கிறத கொட்டுங்க.
உதவி கேக்குறது தப்பே இல்ல. அது பலவீனம் இல்ல, அதுதான் உண்மையான பலம். வலிமையா இருங்க, உதவிய தேடுங்க.
கண்டிப்பா. நாம இன்னைக்கு பேசின விஷயங்கள் மதிப்பெண்களை தாண்டி மனித உறவுகளுக்கும் மனசுக்கும் நாம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நமக்கு ஞாபகப்படுத்துது.
ஆமா.
இந்த உரையாடல் நீங்க கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். நீங்களும் யோசிச்சு பாருங்க, உண்மையான வெற்றிங்கிறது வெறும் மார்க் ஷீட்ல மட்டும்தான் இருக்கா, இல்ல அதுக்கும் மேல வேற ஏதாவது இருக்கா? உங்களோட எண்ணங்களையோ இல்ல உங்களோட ஊக்கமளிக்கிற கதைகளையோ எங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா the open mic podcasts at Gmail dot காம்க்கு email அனுப்புங்க.
நன்றி.
நன்றி.